ഏത് സൈഡിലേക്ക്?
ലെഫ്റ്റ് സൈഡിലേക്ക് വണ്ടി പറ്റിച്ചിട്ടില്ലെങ്കിൽ
அரசு பேருந்தை வழிவிடாமல் நின்ற கபாலி யானை வைரலாகும் வீடியோ.
അവനേതിലെ വരണേന്?
അവൻ ഇത് ഈ വഴിക്ക് ഇങ്ങനെ നടന്നു. ദേ ഇതാണ്.
ആ ശരി, കയ്യൊന്നും കാണിച്ച് കളി വലിക്കലേന്.
ആരും പേടിക്കണ്ട, ഒച്ചയെടുക്കാൻ നടക്കണ്ട. അവനെ പോവാൻ വഴിയില്ലാത്താരം നിക്കണതാ.
അതിലെ വിളിക്കാൻ ഇറങ്ങാ.
ഈ സൈഡിൽ തന്നെ നിങ്ങൾ ആ പേടിനി ആ ഷർട്ട് ഇട്ട് വെച്ചോ.
வால்பாறை அருகே உள்ள சாலக்குடி, அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி செல்லும் சாலைகளில் கடந்த ஒரு மாத காலமாக வனத்தை விட்டு வெளியேறிய காட்டு யானை கபாலி வாகனங்களை மறைப்பதும் மரக்கிளைகளை உடைத்து சாலையில் போடுவதுமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் சாலக்குடியிலிருந்து நாற்பத்தைந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு மழுக்குப்பாறைக்கு சென்று கொண்டிருந்தது கேரள அரசு பேருந்து. அப்போது வால்பாறை சாலக்குடி சாலையில் உள்ள அம்பலப்பாறை என்ற இடத்தில் சாலையில் நடந்து வந்த கபாலி யானை கேரள பேருந்தை மறித்து நின்றது. இதனால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனை பற்றி உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் கபாலி யானையை வனப்பகுதிக்குள் அனுப்பி வைத்தனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
ഞാൻ എടുക്കണ്ടല്ലോ, മോളെടുത്തോ.
എടുത്തോട്ട്. ആ- ആന ഈ സൈഡിലേക്ക് മാറാനാ ചിലപ്പോ ഉദ്ദേശിച്ചത് എനിക്ക് തോന്നുന്നത്. ഈ സൈഡിലേക്ക് മാറാനില്ലേ? ഇവിടെ ബാക്കിൽ തൊട്ട് പൊടിച്ച വണ്ടി നിർത്തിയിട്ടില്ല.
എന്തായാലും നീ എടുക്കണം. ഇനി എന്റെ ക്യാമറ കളയണല്ലേ, ചാർജ് കുറവാ എന്റെ.
മക്കളെ, വണ്ടിയില്ല ബാക്കിൽ, വണ്ടിയില്ല, വണ്ടിയില്ല ബാക്കില്.
പിടിക്കണേ.
നോക്കട്ടാ, നോക്കട്ടാ.